அடுத்து என்ன பண்ணணுமா? நான்காம் வசனத்தை வாசிங்க ஒருவர்.
முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்போம் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேன்.
முன்னே நான் ஆ ஆ ஆ தேவாலயத்துக்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது.
இவைகளை நான் உள்ளம் எனக்குள்ளே
இப்படி நம்ம இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் தேவனிடத்தில் கொண்டு வரும் பொழுது நாம் செய்யாத ஒன்று, தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்க தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்க்கணும். நீங்க அழுகையோடு கண்ணீரோடு பிரச்சனைகளோடு தான் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் தேவ சமூகத்தில் கொண்டு போகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. இதை கொண்டு செல்லும் பொழுது வசனம் சொல்லுகிறது, முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கும் பொழுது களிப்போடு நடந்து போவேனே, இவைகளை நான் நினைக்கும் பொழுது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. நீங்கள் பல போராட்டத்தின் வழியாக போகும் பொழுது அதை ஜெபமாக தேவ சமூகத்தில் கொண்டு வரும் பொழுது, ரெண்டாவது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாருங்க. உங்கள் வாழ்க்கையை பாஸ்டர், என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கறதுக்கு என்ன பாஸ்டர் இருக்குன்னீங்கன்னா, இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையும் திரும்பி பார்ப்பதற்கென்று இருக்கிறது. நாம் வாழ்ந்த வாழ்க்கை, அதை விட சொல்லணும்னா தேவன் நம்மை நடத்தின விதங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் தேவன் உங்களை எப்படியெல்லாம் நடத்தி வந்திருக்கிறார், எப்படியெல்லாம் நடத்தியிருக்கிறார், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்று நினைத்த காரியங்கள் அதெல்லாம் ஆண்டவர் செஞ்சாரா செய்யலையா? நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் நீங்க சாட்சி சொல்ல முடியும், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சொல்ல முடியும். இது என்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் தேவன் செய்தார். இதெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் தேவன் மாற்றி காட்டினார். இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா, இதெல்லாம் மாறுமா, வாய்ப்பே இல்லை. ஆனால் கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது தேவன் நாம் செய்த தவறுகளையும் பொறுத்து கொண்டு, அப்படிதானே, ஆ நம்ம எத்தனையோ முறை தவறி போயிருக்கோம், அவரை தேடாமல் இருந்திருப்போம். அது எல்லாத்தையும் ஆண்டவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இம்மட்டும் நமக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறாரா இல்லையா? அதை திரும்பி பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயங்கள் எல்லாம் விசுவாசத்தினால் நிறையும், விசுவாசத்தினால் நிறையும். அல்லேலூயா. நீங்க சோர்ந்து போய் கண்ணீரோடு இருக்கும் பொழுது வேற யாரோ ஒருத்தர் வந்து உங்களை பார்த்து என்ன பண்ணணும், சிஸ்டர் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல அவசியமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு விசுவாசத்தை தரக்கூடிய ஒன்று. உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள், நீங்கள் நடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். தாவீது சொல்லுகிறார், கோலியாத்தை எதிர்த்து நிற்கிறார். இப்போ தாவீது வந்து கோலியாத்தை எதிர்த்து போக வேண்டும். எது அவனுக்கு நம்பிக்கையை கொடுத்ததுன்னு தெரியுமா? அவன் சொல்லுகிறான், ஒரு முறை சிங்கம் வந்தது, ஒரு முறை கரடி வந்தது. அப்போ என்ன பண்ண? நான் ஜெயிச்சேன், ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறான், ஆண்டவர் நடத்தின விதத்தை திரும்பி பார்க்கிறான். இந்த சூழ்நிலையை சந்திப்பதற்கு தேவையான பலனை பெற்றுக்கொள்ளுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்க்கையை திரும்பி பாருங்க. ஒரு முறை சிங்கம் வந்துச்சு அவங்க வாழ்க்கையில. பாஸ்டர் நான் சிங்கத்தை வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. சிங்கம் போல பிரச்சனைகள், அவனுக்கு சிங்கம் தான் பிரச்சனையா வந்துச்சு. உங்க வாழ்க்கையில யார் இப்படி பிரச்சனையா வந்தா? என் மாமியார் தான் பாஸ்டருங்கிறீங்களா? நம்ம சர்ச்சில் அப்படி யாரும் சொல்ல மாட்டீங்க. ஓகே. இப்படி பல பிரச்சனை உங்க வாழ்க்கையில வந்துச்சா? ஒரு முறை கரடி வந்தது, உங்க வாழ்க்கையில பிரச்சனை, பல பிரச்சனைகள் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் சந்திச்சிங்களா? அது எல்லாத்தையும் தாண்டி வந்தீங்களா? அது எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்க கூட இருந்தாரா? இப்போ இருக்கிற கோலியாத்தை எதிர்ப்பதற்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா கூட இருப்பார். ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிகிறது? ஹல்லேலூயா. திரும்பி பார்க்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையை. அவன் எல்லா எல்லா இருதயத்தில் இருக்க எல்லா கலக்கங்களையும் ஆண்டவர்கிட்ட கொண்டு வரான், எல்லாவற்றையும் ஜெபத்தில் வைக்கிறான். ரெண்டாவது அவன் செய்த காரியம், தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறான். நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது அதில் பல காரியங்கள் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், விசுவாசத்தை தட்டி எழுப்பும். சோர்ந்து போயிருக்கிற நம்ம இருதயத்திற்கு நம்முடைய வாழ்க்கையே உற்சாகத்தை தரும். நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. எனக்கு ஆராதனை நேரத்திலேயே எல்லாரையும் அஞ்சு நிமிஷம் கண்ணை மூட வைத்து உங்க கடந்த கால வாழ்க்கையில் தேவன் நடத்தினதெல்லாம் யோசிச்சு பார்க்க சொல்லணும்னு ஆசை தான். ரெண்டு காரியம், ஒன்று கண்ணை மூடிச்சோடனே தூங்கிடக்கூடாது. ரெண்டு, டைமும் இல்லை, இன்னும் கால் மணி நேரத்தில் சர்வீஸ் முடிக்கணும், பத்தே கால் ஆயிடுச்சு. தயவு செய்து இந்த வாரத்தில் நீங்கள் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை சற்று திரும்பி பாருங்கள். ஆண்டவர் நான் உண்மையாக இல்லாத நேரத்திலையும் நான் இந்த இதில் இதெல்லாம் தாண்டி வரவே முடியாது நீங்கள் நினச்ச காரியங்கள் அது எல்லாத்துலேயும் ஆண்டவர் எப்படியெல்லாம் உங்கள் கூட இருந்தார், அந்த சூழ்நிலையெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த எல்லா சூழ்நிலையும் உங்க கூட இருந்த தேவன் இனிமேலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையிலும் நடத்த போதுமானவர். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த மிகப்பெரிய தவறு, பாவம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நடத்தி வந்ததை மறந்து போனார்கள்.
ஆண்டவர் எப்படியெல்லாம் அதிசயமாக நடத்தி வந்தார். அவங்க நினைச்சாங்க செங்கடல் இருக்கு, பின்னாடி அவங்க இருக்காங்க, எங்கேயா தப்பிச்சு ஓடுறதுக்கு ஆண்டவர் வழி தருவார் நினைச்சாங்க. ஆண்டவர் தப்பித்து ஓடுவதற்கு வழி தரவில்லை. செங்கடலே ஆண்டவர் என்ன பண்ணாரு? ரெண்டாக பிளந்து அதினூடாக நடத்தி சென்றார். இப்படியெல்லாம் அற்புதத்தை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணி இல்லைன்னு, சாப்பாடு இல்லைன்னு எதற்கெல்லாம் முறுமுறுக்கிறார்கள்? எதற்கெல்லாம் ஆண்டவரிடத்துல முறுமு காரணம், ஆண்டவர் எப்படியெல்லாம் அதிசயமாக நடத்தி வந்தார் என்ற என்பதை பார்க்க, திரும்பி பார்க்க மறந்து போனார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்ம அப்படிப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களில் ஒருவராக இருந்து விடக்கூடாது. ஆண்டவர் உங்களை நடத்தி வந்ததை திரும்பி பாருங்க. எஸ், எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்தது போல நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கு. என்ன, ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு என்ன பண்ணாது, இருக்காது. எல்லாருக்கும் அவர்களுக்கு ஏற்றாற் போல வாழ்க்கையில் போராட்டங்கள் உண்டு. பாஸ்டர், இந்த போராட்டமே இல்லாத வாழ்க்கை இருக்குதானா? இருக்கு. ஒரே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போகிற நாள் என்ன கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது. நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சந்தோஷமாக போயிடலாம். இந்த உலகத்தில் நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன உண்டு சொல்லுங்கள்? சோகமாயிட்டீங்க, ரொம்ப போராட்டம் உண்டு. ஆனால் நீங்கள் நடத்தி வந்த பாதையை திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லா போராட்டத்தையும் ஈஸியாக என்ன பண்ண முடியும்னா கடந்து செல்ல முடியும். தேவன் அந்த விசுவாசத்தை நமக்கு தருவார் நம்ம இருதயங்களில். அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி, இந்த வாரம் முழுவதும் இந்த ஏழு நாட்களோ அடுத்த வாரம் சர்வீஸ் வர வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை சற்று திரும்பி பார்த்து நேரம் எடுங்க. நீங்கள் நாற்பது வருடமாக கிறிஸ்டியன்ஸாக இப்போ தேவனுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா பத்து பத்து வருடமாக யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பத்து பத்து வருடமாக, ஐந்து ஐந்து வருடமாக யோசிச்சு பாருங்கள், ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்ம நடத்தினார்னு. அது உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்.